பிக் பாஸில் சௌந்தர்யாவை அடித்து தூக்கி முன்னணியில் பவித்ரா, எலிமினேஷன் வாக்குப்பதிவு. பிக் பாஸ் வீட்டில் விளையாடி கொண்டிருக்கும் போட்டியாளர்களின் வாக்குகளின் முழு விவரம் தற்போது இணையத்தில் வெளியாகி உள்ளது. இதில் பவித்ரா அதிக வாக்குகள் பெற்றுள்ளார். தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருவர் வெளியேறி சென்றனர். அந்த வகையில் இந்த வாரம் மொத்தம் ஒன்பது பேர் நாமினேஷன் செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் தர்ஷிகா, ரயான், சத்யா, அன்ஷிதா, விஜய் விஷால், அருண், சௌந்தர்யா, யாக்லின், பவித்ரா ஜனனி என்பவரே ஆவார். இந்நிலையில் இந்த வாரத்திற்கான நாமினேஷன் பெற்றவர்களின் வாக்குப்பதிவு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் பவித்ரா ஜனனி இருபத்தி மூன்று தசம் ஐந்து இரண்டு சதவீத வாக்குகளையும் பெற்று முன்னணியில் உள்ளார். இது ரசிகர்களின் வலுவான ஆதரவை காட்டுகிறது. வார இறுதி எபிசோடில் தொகுப்பாளர் விஜய் சேதுபதியின் விமர்சனங்களை எதிர்கொண்ட போதிலும் சௌந்தர்யா இருபது தசம் மூன்று ஏழு சதவீத வாக்குகளுடன் நெருக்கமாக பின்தொடர்கிறார். யாக்லின் பத்து தசம் இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இதில் மீதமுள்ள போட்டியாளர்களில் அன்ஷிதா எட்டு தசம் ஆறு எட்டு சதவீத வாக்குகளுடனும், அருண் எட்டு தசம் ஒன்று ஐந்து சதவீத வாக்குகளுடனும், ரயான் ஏழு தசம் எட்டு எட்டு சதவீத வாக்குகளுடனும், விஜய் விஷால் ஏழு தசம் ஐந்து மூன்று சதவீத வாக்குகளுடனும், சத்யா ஏழு தசம் மூன்று இரண்டு சதவீத வாக்குகளுடனும், தர்ஷிகா ஆறு தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்று இவ்வாறு காணப்படுகின்றார்கள். சென்சேஷனல் இளம் நடிகையுடன் பிக் பாஸ் சௌந்தர்யா எடுத்த புகைப்படம். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமாகியுள்ள சௌந்தர்யா இந்த நிகழ்ச்சிக்கு முன் சில வெப் தொடர்களில் நடித்து வந்தார் என்பதை நாம் அறிவோம். அதேபோல் திரைப்படங்களில் சிறு கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்துள்ளார். இந்த நிலையில் இளம் சென்சேஷனல் நடிகையான ஸ்ரீலீலாவுடன் சௌந்தர்யா எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. நடனத்தின் மூலம் ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர் ஸ்ரீலீலா. சமீபத்தில் வெளிவந்த புஷ்பா டூ படத்திலும் ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாடி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முத்துக்குமரனின் கிடுக்குப்பிடி கேள்வி, பொங்கி எழுந்த பவித்ரா. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் புதிய டாஸ்க் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் பவித்ரா தற்போது பொங்கி எழுந்துள்ளார். பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியானது கடந்த அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆரம்பமானது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்நிகழ்ச்சியில் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் செல்கின்றது. நேற்று புதிய டாஸ்க் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் போட்டியாளர்கள் பயங்கரமாக சண்டையிட்டு விளையாடி வந்தனர். அருண் அனைவரையும் சமாளித்து விளையாடி வருகின்றார். இந்நிலையில் பவித்ரா எப்பொழுதும் பொறுமையாக இருந்து வந்த நிலையில் தற்போது கோபத்தில் கொந்தளித்து முத்துக்குமரனிடம் சண்டையிட்டுள்ளார். ஏஞ்சல் டாஸ்கில் பவித்ராவின் பொறுமை அனைவரையும் வியக்க வைத்தமை குறிப்பிடத்தக்கது. டாய்லெட் போறது கூட தப்பா, தொழிலாளர்களிடம் எல்லை மீறும் சக போட்டியாளர்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் புதிய டாஸ்க் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்து பிரச்சனை செய்து வருகின்றனர்.
பிக் பாஸ் வார வாரம் புதிய டாஸ்க் கொடுப்பதும் அந்த டாஸ்கில் போட்டியாளர்கள் அடித்துக்கொண்டு சுயரூபத்தை வெளிக்கொண்டு வருவதும் வழக்கமான காரியமாக இருக்கின்றது. இந்நிலையில் இந்த வாரத்திற்கான புதிய டாஸ்க் ஒன்றினை பிக் பாஸ் கொடுத்துள்ளார். அதாவது தொழிற்சாலை அமைக்கப்பட்டு அதில் பாதி போட்டியாளர்கள் தொழிலாளர்களாகவும் வேலை செய்து வருகின்றனர். தொழிலாளர்களை ஒடுக்கி வேலை வாங்கும் இடத்தில் இருக்கும் மேலதிகாரிகள் அடுத்தடுத்து நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். தற்போது அருணை பாத்ரூம் கூட விடாமல் பழி தீர்த்து வருகின்றனர். இதற்காக தொழிலாளர்களும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் மிட் வீக் எவிக்ஷனா சிக்கியது யார்? ஒருவருக்கொருவர் குறைவானவர்கள் இல்லை என எல்லாருமே வீட்டில் செமையாக விளையாடி வருகிறார்கள். கடந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் சாச்சனா மற்றும் ஆர் ஜே ஆனந்த் இருவரும் வெளியேறினார்கள். பிக் பாஸ் வீட்டில் தற்போது பதினைந்து போட்டியாளர்கள் எஞ்சியுள்ளனர். நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த வார இறுதியில் யார் வெளியேறுவார் என எதிர்பார்க்கும் நிலையில் வரும் வாரங்களில் டபுள் டபுள் எவிக்ஷன்கள் இருக்கும் என கூறப்படுகிறது. தற்போது என்ன தகவல் என்றால் இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் என கூறப்படுகிறது. இதில் சத்யா வெளியேற அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் வார இறுதி எவிக்ஷனில் தர்ஷிகா வெளியேறலாம் எனவும் கூறுகின்றனர். இது போன்ற பிக் பாஸ் அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.